என்னங்க இவன் சண்டே கிளாஸ்ல வந்ததுலேருந்தே நல்லா படிக்கிறானே. டெய்லியும் காலையிலையும் நைட்டும் ஜெபம் பண்ணுறான், நல்லா பைபிள் படிக்கிறான், ஒரு நாள் தவறாமல் ஜெபிக்கிறானே.
ஆமா ரூத்து, முன்னாடி மாதிரியே அவன் இல்லையே, இப்போ எந்த சேட்டையும் செய்ய மாட்றானே.
கடவுளுக்கு நன்றி சொல்லணுங்க இதுக்கெல்லாம்.
அம்மா அப்பா, சர்ச்சுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன்பா.
சரிடா, போயிட்டு வா, ரொம்ப சந்தோஷம்.
டேய் என்னடா பீட்ரு, எங்கடா போற?
நான் சர்ச்சுக்கு போறேன்.
டேய் என்னடா, உன்னை வச்சு ஹோட்டல் போகலான்னு பிளான் பண்ணோம், நீ சர்ச்சுக்கு போறோன்ற.
ஏய் ஒன்பது மணி ஆயிடுச்சுடா, நான் சர்ச்சுக்கு போகணும்டா, டைம் ஆயிடுச்சுடா.
டேய் பீட்ரு, இன்னைக்கு ஒரு நாள்டா, புதுசா ஹோட்டல் ஓபன் பண்ணிக்கிறாங்கடா, வாடா போயிட்டு வரலாம்.
சரிடா பீட்ரு, நீ கொஞ்சம் கண்ணை மூடு, நான் உன்கிட்ட ஒன்று சொல்றேன். டேய் கொஞ்சம் யோசிய, ஒரு கடாயில எண்ணெயை ஊத்தி அந்த சிக்கன்ல மசாலா போட்டு அந்த எண்ணெயில பொரிச்சு சுட சுட வெளியே எடுத்து ஒரு பிளேட்ல வெங்காயத்தையும் லெமனையும் வச்சு குடுக்குறாங்களாம். அத வாயில போட்டு சப்பு சப்பு சப்புன்னு மென்ன மென்ன பேருக்கு வருமே ஒரு சுகம்.
ஏய் ஆமாண்டா பீட்ரு, சூப்பர்ல.
ஏய் ஆமாண்டா, நினைச்சாலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வா போயிடலாம், அடுத்த வாரம் சர்ச்சுக்கு போயிடுறேன்.
டேய் சீக்கிரமா சாப்பிட்டுறா, கடைக்காரு பாக்கிறதுக்கு முன்னாடி.
டேய் ஆமாண்டா, இப்ப வேற கையில காசே இல்ல.
ஏய் என்னடா சொல்றீங்க?
எங்க கையில காசு இல்லடா, சீக்கிரம் சாப்பிடுறா, ஓடிடலாம்.
டேய் எங்கடா அவங்க ரெண்டு பேரு?
ஐயா அவங்க என்னை ஹோட்டலுக்கு இட்டுன்னு வந்து காசு இல்லாத சாப்பிட்டு ஓட்டாங்க ஐயா. என் கையில் காசே இல்லைங்க ஐயா.
ஏய் உங்க அப்பா ஃபோன் நம்பர் சொல்லு, நான் பேசுறேன்.
ஐயா வணக்கம் ஐயா, எங்கள் அப்பா எங்கள் அம்மா என்ன அடிப்பாங்க ஐயா.
சரி, உன்னை பார்த்தா நல்ல பையன் மாதிரி தெரியுது, இனிமே கெட்ட பசங்க கூடலாம் சேராத.
அன்புள்ள ஏசப்பா, என்னை மன்னிச்சிடுங்க. இன்னைக்கு நான் சர்ச்சுக்கு வராம என் நண்பரோட கூட சுத்த போகும்போது நான் மாட்டிக்கினேன். இனிமேல் நான் பாவம் செய்ய மாட்டேன் ஏசப்பா. உங்க பிரியமா வாழ்வேன் ஏசப்பா. என் பாவத்தை மன்னிங்க. நான் தொடர்ந்து சர்ச்சுக்கு வருவேன் ஏசப்பா.